குட்டீஸ், இந்த வீடியோவில் நம்ம படிக்க போகிறது our helpers, அன்றாட வாழ்க்கையில் நமக்கு உதவி செய்கிற நம் உதவியாளர்கள் பற்றி தான் படிக்க போகிறோம். ஷோல்ஜர் சிப்பாய். ஷோல்ஜர் சிப்பாய். டாக்டர் மருத்துவர். டாக்டர் மருத்துவர். நர்ஸ் செவிலியர். நர்ஸ் செவிலியர். போலீஸ்மேன் காவலர். போலீஸ்மேன் காவலர். போஸ்ட்மேன் தபால்காரர். போஸ்ட்மேன் தபால்காரர். டீச்சர் ஆசிரியர். டீச்சர் ஆசிரியர். லாயர் வக்கீல். லாயர் வக்கீல். செஃப் சமையல்காரர். செஃப் சமையல்காரர். போர்ட்டர் குயவர். போர்ட்டர் குயவர். டிரைவர் ஓட்டுநர். டிரைவர் ஓட்டுநர். எலக்ட்ரீஷியன் மின் பொறியாளர். எலக்ட்ரீஷியன் மின் பொறியாளர். ஃபார்மர் விவசாயி. ஃபார்மர் விவசாயி. பார்பர் முடி திருத்துபவர். பார்பர் முடி திருத்துபவர். வாஷர்மேன் சலவை தொழிலாளி. வாஷர்மேன் சலவை தொழிலாளி. போர்ட்டர் சுமை தூக்குபவர். போர்ட்டர் சுமை தூக்குபவர். மில்க்மேன் பால்காரர். மில்க்மேன் பால்காரர். மெக்கானிக் இயந்திர வல்லுனர். மெக்கானிக் இயந்திர வல்லுனர். ஃபயர் ஃபைட்டர் தீயணைப்பு வீரர். ஃபயர் ஃபைட்டர் தீயணைப்பு வீரர். இன்ஜினியர் பொறியாளர்.
இன்ஜினியர் பொறியாளர். ஸ்வீப்பர் துப்புரவு தொழிலாளி. ஸ்வீப்பர் துப்புரவு தொழிலாளி.
Thank you.